நம்ம சம்ஸுக்கு போயிடலாம். ஓகேவா? எக்ஸாமில் கேட்குற சம்ஸுக்கு போயிடலாம். இப்போல்லாம் நான் இதுக்கு முன்னாடி போட்டது எல்லாமே நான் பேசிக்ஸு இப்படி தான் வந்து நம்ம சம்ஸுக்குள்ளே கண்டுபிடிப்போம். அதை வந்து முன்னாடியே வந்து எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறதுன்னு நான் சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ சம்ஸ்குள்ளே போகலாம். இப்போ இதுவே கொஞ்சம் டீட்டெயில்டாக கேட்பாங்க, அது எப்படின்னு போட்டு பார்க்கலாம். அடுத்தது நம்ம சம்ஸ்குள்ளே போயிடலாம். இனிமேல் வந்து எக்ஸாமில் கேட்குற மாதிரி சம்ஸ் எல்லாம் போட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் 5/16, 7/18, 6/17. இதை வந்து ஏறு வரிசையில் எழுத சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டு மெத்தடில் எழுதலாம். ஒன்று வந்து கீழே வந்து எல்சிஎம் கண்டுபிடிச்சி எழுதலாம். இன்னொன்று வந்து பார்த்தோம்னா டைரெக்டாக அடித்து வர நம்பர் வந்து பாயிண்டில் வரும், அதில் எது பெருசுன்னு பார்த்துட்டு ஏறு வரிசையில் எழுதிடலாம். ஓகேவா? இப்போ நம்ம போட போகிறது ரெண்டாவது மெத்தடு. டைரெக்டாக அடிச்சுட்டு நம்ம வந்து எது பெரிய நம்பரு எது சின்ன நம்பர் ஏறு வரிசையில் எழுத போகிறோம். ஓகே, 5/16 எடுத்துக்கலாம். இதை வந்து 16ஆல் அடிக்கணும். 5 வந்து 16ஆல் அடிக்க முடியாது, அதனால் 0 சேர்த்திக்கலாம். மேலே புள்ளி வச்சுக்கலாம். அப்போ இங்கே 0 சேர்த்தோம்னா 50 வரும். அப்போ 50 வந்து 16ஆல் வகுக்கணும். எத்தனை தடவை வரும் அப்படின்னு பார்த்தோம்னா 3 16 48 வரும். 3 16 48, மீதி 2 வருது, 0 2 பக்கத்தில் 0 போட்டோம்னா 20, ஒரு 16 16, மீதி 4 வரும். அது வேண்டாம், இது ஒரு ரெண்டு நம்பர் கண்டுபிடிச்சா போதும். அப்போது 0.31 அப்படின்னு வரும். ஓகேவா? இப்போ இந்த நம்பருக்கு பதிலாக நம்ம 0.31ன்னு போட்டோம். இது வந்து ஃப்ராக்ஷனில் இருக்குது, இது வந்து நம்ம நம்பராக மாற்றிருக்கிறோம். ஓகேவா? இப்போ அடுத்தது பாருங்கள், 7/18 இது எடுத்துக்கலாமா? 7/18 இது வந்து 18ஆல் வகுக்கணும். அப்போது 7 வந்து 18ஆல் வகுப்படாது. அப்போ 0 சேர்த்துட்டோம். பக்கத்தில் 0 சேர்த்துனோம்னா 70 வரும். எத்தனை 18 வந்து 70 நியர்பை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 3 18 54 வருது. 3 18 54 வருது. 54னா 70ல் 54 போச்சுன்னா மீதி வந்து 16 வருது. அப்போது 0 சேர்த்துனோம்னா 160. அப்போது 8 16 8 18 144 வரும். 8 18 144. அப்போது ஆன்சர் வந்து 0.38 அப்படின்னு வரும். ஓகேவா? ரெண்டு கண்டுபிடிச்சிட்டுமா? அடுத்தது மூணாவது பாருங்கள், 6 17. 6 வந்து 17ஆல் நம்ம வகுக்கணும். வகுக்க முடியாதா? அப்போ என்ன பண்ணலான்னா 0 சேர்த்திக்கிட்டு புள்ளி வச்சுட்டு இங்கே ஒரு 0 சேர்த்தனோம் 60. அப்போ எத்தனை 17 60 நியர்பை வருது அப்படின்னு பார்த்தோம்னா 3 17 51, 3 17 51, மீதி எவ்வளோ வரும்? 9, 90. அப்போது 7 17 5 17 5 17 85. ஓகேவா? 90 வந்திருக்கு. 5 17 85, மீதி 5 வரும். அப்போ 2 பாயிண்ட் போகுது நமக்கு. அப்போ 0 பக்கத்தில் 3 5. இதை அடித்தோம்னா 0.35 வருது. இதை அடித்தா 0.38 வருது. இதை அடித்தோம்னா 0.31 வருது. இப்போ இதை வச்சு நம்ம ஏறு வரிசையில் எழுதலாமா? ஏறு வரிசைனா என்னன்னு சின்னதுலேருந்து பெருசு. ஓகேவா? இப்போ 3 ஃபஸ்ட் நம்பர் பாருங்கள், எல்லாமே 3ல் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, செகண்ட் நம்பர் பாருங்கள், 1 8 5. எது சின்னது? 1 தானே சின்னது. அப்போ இது ஃபஸ்ட்டு வரும், இது செகண்ட் வரும், இது தேர்ட் வரும். அப்போ என்ன வருது ஆன்சர்? ஏறு வரிசைனா ஃபஸ்ட்டு இது, செகண்ட் இது, தேர்டு இது இல்லையா?
அப்போ ஃபஸ்ட்டு இதுனா என்ன எழுதணும்? 5/16 காமா ஏறு வரிசையில் எழுதணும். அப்போ எப்படி வருது? இப்படி தான் போடுவோம். ஓகேவா? 5/16 கிரேட்டர் தென் செகண்ட் ஒன்று எது? இது 6/17 கிரேட்டர் தென் தேர்ட் ஒன்று எது? இது 7/18. சின்னதுலேருந்து பெருசுக்கு போயிருக்கும். ஓகேவா? அப்போ இதுதான் ஆன்சர். ஓகே, 5/16, 6/17, 7/18. ஓகே, புரிஞ்சுதா? இப்படியும் போடலாம். இன்னொன்று வந்து 16, 18, 17க்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சி பகுதியை சேம் ஆக்கிட்டு அதுக்கப்புறமும் நம்ம போடலாம். ஓகே, ரெண்டுமே ஆன்சர் ஒன்றே தான் வரும். நெக்ஸ்ட்டு சம்மு, ஒருவன் வாங்கிய கூடை ஆரஞ்சுகளில் 8ல் 1 பங்கு அழுகி இருந்தது. மீதியில் 4ல் 3 பகுதியை விற்றபின் அவனிடம் 14 ஆரஞ்சுகள் உள்ளன. கூடையில் இருந்த மொத்த ஆரஞ்சுகள் எவ்வளவு அப்படின்னு கேட்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எப்படி போடலான்னு பார்க்கலாம். மொத்தம் வந்து எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், நம்ம மொத்தம் அப்படின்றத 1ன்னு வச்சுக்கணும். இந்த மாதிரி எப்போவுமே ஃப்ராக்ஷனில் கொடுத்துருந்தாங்கன்னா எப்போவுமே மொத்தம் அப்படின்றது எவ்வளோவா இருக்கும்? 1 தான் இருக்கும். ஓகேவா? மொத்தம் எவ்வளவு நமக்கு 1. ஓகே, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அழுகிருச்சா? எவ்வளோ அழுகிருச்சு? 8ல் 1 பங்கு அழுகிருச்சு. ஓகேவா? அப்போது மொத்தமாக இருந்தது 1, அதில் 8ல் 1 பங்கு அழுகிருச்சு. அப்போ மீதி எவ்வளோ இருக்குது நம்மக்கிட்ட? 7/8. ஒரு பங்கு அழுகிருச்சு, மீதி எவ்வளோ இருக்குது? 7/8. ஓகேவா? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா மீதியில் இருக்கிற பழத்தில் தான் 4ல் 3 பகுதியை விற்றுட்டான், மீதி தான் இது. ஓகேவா? இது என்னது? மீதி பழம் தான் இந்த 8ல் 7. அப்போது இந்த 8ல் 7ன்றதுல தான் எத்தனை விற்றுட்டாங்க? 4ல் 3 பகுதி விற்றுட்டாங்க. அப்போது இதை தான் விற்றுன்னு 4ல் 3 பகுதி விற்றுட்டா எவ்வளவு? 7 3 21, 8 4 32.
அப்போ அவன் மொத்தமாக எவ்வளோ விற்றுருக்கானா 21/32 விற்றுருக்கான். ஓகேவா? மீதியில் 7/8 3/4 விற்றுட்டா. அப்போ மொத்தம் எத்தனை விற்றுருக்கான்னு அர்த்தம்? 21/32 விற்றுருக்காங்க தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன கேட்டுறாங்கன்னா விற்றபின் அவனிடம் 14 ஆரஞ்சுகள் உள்ளனன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும்னா 21/32 விற்றுட்டானா மீதி அவங்ககிட்ட எவ்வளோ இருக்கும்? இப்போது மீதி அவங்ககிட்ட எவ்வளோ இருக்கும்? இப்போ ஒரு பழத்தில் முதல்ல 1/8 விற்றான். முதல்ல என்ன பண்ணான்? 1/8 விற்றான். அதுக்கப்புறம் என்ன பண்ணான்? மறுபடியும் 21/32 விற்றுட்டான். அதுக்கப்புறம் 21/32 விற்றுட்டான். புரிஞ்சிச்சா? இப்போ வந்து மீதி என்ன இருக்குன்னா ஒரு பழத்தில் 1/8 முதல்ல விற்றான். இதுக்கப்புறமா இந்த வந்த எண்ணிலிருந்து 3/4 பங்கு விற்றுட்டான். அந்த வந்த எண்ணிலேருந்து 3/4 பங்கு தான் இந்த 21/32. அதே தான் இங்கே எடுத்து எழுதியிருக்கிறோம். ஓகேவா? ஒன்றும் இல்லை, கீழே பாருங்கள், எல்சிஎம் எடுத்தோம்னா 32 வரும். இங்கே வந்து 32 மைனஸ் 8 4 32. அப்போ இங்கே எவ்வளோ வரும்? 4 நாலால் வகுத்தோம்னா ஒரு நாலாக 4. இங்கே எவ்வளோ வரும்? 21 வரும். ஓகேவா? 8 4 32 ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ இதையெல்லாம் கழித்து போடலாம். கழித்து போட்டோம்னா 21 4 25, 25ல் 32ல் 25 போச்சுன்னா மீதி 7/32 அப்படியே இருக்கும். ஓகேவா? இது எவ்வளவு? மீதி பழம் தான். அவங்ககிட்ட மீதி போக பழம் எவ்வளோ இருந்தது? 7/32 பழம். 7/32 பாகம். ஓகேவா? இந்த பாகம் தான் எவ்வளோ பழம்னு சொல்லியிருக்காங்க? 14 ஆரஞ்சு பழம். இந்த 7/32 பாகம் தான் 14 ஆரஞ்சு. அப்போது நமக்கு மொத்த பழம் எவ்வளோன்னு கேட்டாங்க. மொத்தம்னா எவ்வளவு? ஒரு பாகம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும் நம்ம. அப்போ ஒரு பாகன்றது என்னென்னா 14 இன்ட்டு 32/7. இது அப்படியே தலைகீழாக போட்டோம்னா ஒரு பாகம் கிடச்சிரும் நமக்கு. ஓகேவா? இங்கே இருக்கிறத அப்படியே இந்த சைடு தலைகீழாக போட்டால் நமக்கு ஒரு பாகம் கிடைக்கும். அப்போது ஒரு 7 7, 2 7 14. மீதி எவ்வளோ இருக்கும்? 2 2 4, 3 2 64. அப்போது மொத்த பழம் எவ்வளோ அவங்களுக்கு? மொத்த பழம் அவங்ககிட்ட இருந்தது 64 பழம். அப்போது ஆப்ஷன் என்ன வரும்? Option C is the correct answer. Okay, புரிஞ்சுதா? இப்போ சொல்கிறேன் பாருங்கள். மொத்த பழன்றது 1ன்னு வச்சுக்கிறோம் நம்ம. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா 1/8 பங்கு அழுகி இருக்குதான். அப்போது 1லேருந்து 1/8 கழிச்சிடணும். ஏன்னா அழுகி இருக்கு இல்லையா? மீதி நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது? 7/8 பங்கு இருக்கும். ஓகேவா? இப்போ மீதியில் 3/4 பகுதியை தான் அவன் விற்கிறான். அப்போ மீதியில் என்னன்னா 7/8 தான் நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ இந்த 7/8 தான் 3/4 விற்கிறான். அப்போ அதை வந்து மல்டிப்ளை பண்ணோம்னா மொத்தம் நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? 21/32 விற்றுட்டான். அப்போது
மொத்த பழத்தில் 1/8 அழுகி இருக்குது. அதுக்கப்புறமா 21/32 விற்றுட்டான். அப்போ எவ்வளோ வரும்னா 7/32 பாகம் இருக்குது அவங்ககிட்ட. இப்போ எவ்வளோ இருக்குது? 7/32 பாகன்றது அவங்ககிட்ட என்ன சொல்லியிருக்காங்க? அவங்ககிட்ட இருக்கிறது 14 ஆரஞ்சுகள். அப்போது 7/32 பாகன்றது 14னா மொத்தம் கண்டுபிடிக்கிறதுக்கு 1 போடணும். அப்போ 14 இன்ட்டு இந்த 7/32 தலைகீழாக போட்டோம்னா ஒரு பாகம் கிடைக்கும். ஆன்சர் 64. ஓகேவா?
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருவன் தனது சொத்தில் 2/3 பங்கை மூத்த மகனுக்கு தருகிறான். மூத்த மகன் தன் பங்கில் 2/8 பகுதியை தனது இளைய சகோதரனுக்கு தந்தால் இளைய மகன் பெறும் பங்கு எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. அப்போது இதில் பாருங்கள், இளைய மகனுடைய பங்கு தான் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன வச்சுக்கணும்? மொத்த சொத்தை 1ன்னு வச்சுக்கணும். மொத்த சொத்தை வந்து 1ன்னு வச்சுக்கலாம். மொத்த சொத்து ஈக்குவல் டு ஒரு பங்கு. ஓகேவா? 1. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா 2/3 பங்கு மூத்த மகனுக்கு கொடுக்குறான். அப்போது ஒரு பங்கில் 2/3 யாருக்கு? மூத்த மகன் பெறான். மூத்த மகனுக்கு கிடைக்கிது. ஓகேவா? இப்போ பாருங்கள், அந்த மூத்த மகன் தன்னுடைய பங்கில் 3/8 பகுதி. அந்த மூத்த மகனோட பங்கு எவ்வளவு? 2/3. அந்த 2/3ல் 3/8 பகுதியை யாருக்கு கொடுக்குறான்? இளைய மகனுக்கு கொடுக்குறான். இளைய மகன் 2/3 பங்கு அவனது. அதில் 3/8 பகுதியை இளைய மகனுக்கு கொடுத்தா எவ்வளோ வரும்? 2 3 6, இல்லை 3க்கு 3க்கு போயிடும். 1 2 2 4 2 8. அப்போ எவ்வளவு? 1/4. அப்போ எவ்வளவு? 1/4. அப்போ இதுதானே கேட்டிருக்காங்க. இளைய மகன் பெறும் பங்கு எவ்வளவுனா 1/4 பங்கு. 1/4 பங்கு. அப்போது option D is the correct answer, 1/4. Okay,
next sum பார்க்கலாம். 1 + 1 by 1 + 1 by 1 + 1 by 9 இந்த மாதிரி பை கீழே பை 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 அப்படின்னு போட்டு இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி சம்மு அடிக்கடி கேட்பாங்க. இது எப்படி போடலான்னு பாருங்கள். இந்த மாதிரி சம் கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த லாஸ்ட்டில் இருக்கு இல்லையா, லாஸ்ட்டு பை, இதை தான் பார்க்கணும். என்ன கொடுத்துருக்காங்க? 1/9 கொடுத்துருக்காங்களா? அப்போது 1 + 1/9 இதை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ கீழே எடுத்து எழுதுகிறேன் பாருங்கள். 1 + 1 by 1 + 1 by 1 + 1/9. ஓகேவா? இதுதானே கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த 1 இது மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? 1 + 1/9. இப்போது இங்கே எழுதுகிறேன் பாருங்கள், 1 + 1/9 மதிப்பு என்ன? இது எல்சிஎம் பார்க்கணும். ஓர் ஒம்போதா ஒம்பது. அப்போது 9 + 1 10, 10/9ன்னு வருமா? 1 + 1/9 என்னாச்சு? 10/9. இந்த 10/9 எங்கே வரும்? இங்கே வரும் இல்லையா? அதாவது இங்கே வரும், 10/9ன்னு வரும். ஓகேவா? அப்போது இங்கே பாருங்கள், இதை எடுத்து எழுதிக்கலாம். 1 + 1 by 1 + 1 கீழே என்ன வரும்? 10/1 பை 10/9ன்னு வரும். ஓகேவா? இந்த மாதிரி பைக்கு கீழே பை வரக்கூடாது. பை ஆல்ரெடி ஒரு பை இருக்குது, வகுத்தல் இருக்குது, மறுபடியும் ஒரு பை வரக்கூடாது. இப்படி வந்ததுன்னா இது எப்படி போடணும் அப்படின்னா, ஆக்சுவலி இந்த பைக்கு கீழே வர பையை தூக்கி மேலே போட்டுருங்க. இப்போ 10/9 இருக்குது. அப்போ இந்த 9 இந்த பை இங்கே மேலே போட்டோம்னா, அதாவது இப்படின்னா என்ன அர்த்தம்னா 1 பை 10/9 அப்படின்னா என்ன அர்த்தம்னா 1 பை பைனா என்னது வகுத்தல் 10/9 இருக்கிறதா அர்த்தம். அப்போ இந்த மாதிரி இருந்தால் நம்ம என்னென்னு போடணும்? 1 இன்ட்டு 9/10ன்னு போடணும். ஓகேவா?
அப்போது இந்த மாதிரி 1 பை 10 பை 9 அப்படின்னா 1 வகுத்தல் 10 பை 9 இருக்கிறதா அர்த்தம். இந்த வகுத்தலை வந்து பெருக்கலாக போட்டோம்னா தலைகீழாக மாறிடும், 9 பை 10. ஓகேவா? அப்போது 1 இன்ட்டு 9 பை 10 எவ்வளோ? 9 பை 10 தான். ஓகேவா? இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம 9 பை 10ன்னு போடணும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த பைக்கு கீழே பை வந்ததுன்னா வர்றது வந்து ஃபஸ்ட்டில் மேலே கொண்டு போய் போட்டுறணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், அடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப் பாருங்க. 1 ப்ளஸ் 1 பை 1 ப்ளஸ் இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் 9 பை 10ன்னு. அதாவது இந்த 9 இங்கே மேலே போயிடும். அப்போ 9 பை 10, 10 அப்படியே இருக்கும், இந்த 9 இப்படி மேலே போயிடும். அப்போது 9 பை 10. இப்போ மறுபடியும் இதை கண்டுபிடிக்கலாமா? அப்போ இங்கே பாருங்கள், இது பாருங்கள், 1 ப்ளஸ் 9 பை 10, 10 வந்து எல்சிஎம் எடுத்தோம்னா 10. அப்போ 10 ப்ளஸ் 9 என்ன ஆகும்? 19 பை 10ன்னு கிடைக்கும். என்ன கிடைக்கும்? 19 பை 10ன்னு கிடைக்கும். அப்போது இங்கே பாருங்கள், இது வந்து என்னது? 19 பை 10ன்னு கிடைக்கும். இப்போ பாருங்கள், 1 ப்ளஸ் 1 பை 19 பை 10. அப்போது பைக்கு கீழே பை வருது. அப்போ இந்த 10 மேலே போட்டுடலாமா? அப்போது 1 ப்ளஸ் 10 பை 19 போடலாமா? இந்த 19 எப்படி வந்துச்சு தெரியுதா? 10 10 வந்து எல்சிஎம் எடுத்தால் இங்கே 10 வரும், ப்ளஸ் 9 19, இந்த 19 இந்த 19. ஓகேவா? அப்போ டிவைடட் பை 10 போடுவோம். இந்த 10 வந்து பைக்கு கீழே பை வரங்காட்டிக்கு மேலே போட்டுருவோம். ஓகேவா? இப்போ நார்மலாக எப்போ போடுற மாதிரி வந்துருச்சா? இப்போ இது பாருங்கள், 19 எல்சிஎம் எடுத்தோம்னா 19 ப்ளஸ் 10 எவ்வளவு?
29 by 19. 29 by 19. அப்போது option D is the correct answer. Option D is the correct answer. Next sum அதே மாதிரி பாருங்கள். 1 by 3 plus 2 by 2 plus 1 by 2வின் மதிப்பு காண். இதுவும் அதே மாதிரி போட்டு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு இந்த 2 ப்ளஸ் 1 பை 2வை வந்து எடுத்துக்கணும். 2 ப்ளஸ் 1 பை 2 வந்து 2 எல்சிஎம் எடுத்தோம்னா 2 2 are 4 plus 1 by 5 2 வந்து 5 பை 2ன்னு வரும். ஓகேவா? அப்போது 1 by 3 plus 2 5 by 2ன்னு வரும். 5 பை 2ன்னு வரும். அப்போது இதை எப்படி எழுதலாம்? 1 பை இங்கே பாருங்கள், 3 ப்ளஸ் இந்த 2 மேலே போய்டுமா? அப்போ ஆல்ரெடி ஒரு 2 இருக்குது. இந்த 2 போச்சுன்னா 2 2 ஆர் 4. அப்போ 4 பை 5 அப்படின்னு வரும். ஓகேவா? 1 by 3 plus 4 by 5ன்னு வந்துருச்சா? இப்போ பாருங்கள், இந்த 5 வந்து எல்சிஎம் எடுத்தோம்னா ஐ மூவாம் 15 ப்ளஸ் 4 19. அப்போ 1 பை 15 ப்ளஸ் 4 19 பை 5. அப்போ இந்த 5 என்ன ஆகும்? மேலே போகும். அப்போது 5 பை 19. அப்போ எவ்வளோ ஆகும்? 5 பை 19 வரும். ஓகேவா? அப்போ ஆன்சர் வந்து 5 பை 19. இங்கே பாருங்கள், ஆப்ஷனில் வந்துட்டு 5 by 19, option A is the correct answer. ஓகேவா? இதுவும் அதே மாதிரி தான் அப்படியே போட்டாச்சு. ஓகே, புரிஞ்சிச்சா? அடுத்த சம் போகலாமா?
நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். 644இன் 5 பை 7 என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தோம்னா
ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க 640, 460, 1460, ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. இது எப்படி போடலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி தான். 644 இன்னுன்னா என்னென்னா மல்டிப்ளிகேஷன் பண்ணணும்னு அர்த்தம். இன்னு அப்படின்னு கொடுத்தாங்க, இங்கிலீஷில் ஆஃப்னு கொடுப்பாங்க. அப்படின்னா மல்டிப்ளிகேஷன் பண்ணணும்னு அர்த்தம். 5/7 அப்படியே போட்டோம்னா ஆன்சர் வந்துடும். ஓகே, இப்போ வந்து 7ஆல் 644 அடிக்க முடியுமான்னு பார்க்கணும். ஓர் ஏழா ஏழு, ஏழு ஏழு எட்டு ஏழு 56, ஒம்பது ஏழு 63, மீதி எவ்வளோ வரும்? 10. அப்போ ரெண்டு ஏழா 14, அப்போ 92. அப்போ 92 இன்ட்டு 5 என்னது? ஐ ரெண்டா 10, 45 1 46. ஆப்ஷன் 460. அப்போ எது 460? Option B is the correct answer. ஓகேவா, புரிஞ்சிச்சா?
நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். கலையரங்கங்கள் ஒன்றில் இருக்கைகளின் 1/4 பாகம் பையன்களும் 3/8 பாகம் பெண்களும் உட்கார்ந்திருந்தனர். கலையரங்குகளில் அந்த குழந்தைகள் இருந்த இருக்கைகளின் சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கேட்குறாங்கன்னா சதவீதம் பர்சன்டேஜ் தான் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம் எப்படி போடலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃப்ராக்ஷனில் கேட்டிருந்தாங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னே என்ன சொல்லணும்? மொத்தம் அப்படின்னாலே ஒன்று தான். மொத்தம் எவ்வளோன்னா ஒரு மொத்தம் வந்து ஒரு பாகம் அப்படின்னு தான் நம்ம வச்சுக்கணும். ஓகேவா? மொத்தத்தை ஒரு பாகம்னு வச்சுக்கணும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன? பையனுடைய பாகம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 1/4 பாகம். ஓகேவா? பாய்ஸ் வந்து 1/4உம் கேர்ள்ஸ் வந்து எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னா 3/8 பார்ட்டும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ மொத்தம்ன்றது இந்த பாய்ஸும் கேர்ள்ஸும் சேர்ந்தது தானே மொத்தம். அப்போது பாய்ஸ் 1/4 ப்ளஸ் கேர்ள்ஸ் எவ்வளவு? 3/8. ஓகேவா? இது ரெண்டையும் நம்ம கூட்டிக்கிட்டோம்னா மொத்தமாக இருந்தவங்களோட எண்ணிக்கை வந்துருமா? அப்போது கீழே எல்சிஎம் பார்த்தோம்னா எல்சிஎம் 8 தான் வரும். 4, 8க்கு எல்சிஎம் வந்து 8 வரும். இங்கே வந்து 8 வரும்னா இங்கே 2ஆல் பெருக்கணும். ஓ ரெண்டா 2 ப்ளஸ் 3 அப்படியே வச்சுக்கணும். ஓகேவா? அப்போ எவ்வளோ வருது? 5/8 வருது. ஓகேவா? இப்போது இந்த 5/8, இந்த 5/8 அப்படின்றது என்னது? மொத்தம், டோட்டல். ஓகேவா? இதில் என்ன கேட்குறாங்க? மொத்த இருக்கைகளினுடைய சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போது சதவீதத்தை கண்டுபிடிக்கணும். நம்ம என்ன பண்ணணும்? 100ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு பர்சன்டேஜ் வந்துடும். அப்போது 5/18 100ஆல் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? அப்போது 4 ரெண்டா 8, ஐ ரெண்டா 10. ஓகேவா? 2 ரெண்டா 4, 25 வரும். மறுபடியும் பண்ணோம்னா ஓ ரெண்டா 2, 2 ரெண்டா 4, மீதி 1, ஐ ரெண்டா 10. அப்போது 5 இன்ட்டு 12.5ன்னு வரும். இது ரெண்டையும் பெருக்கணும்னா ஐ அஞ்சா 25, ஐ ரெண்டா 12, ஓ ரெண்டு 6. அப்போது எவ்வளோ வருது? 62.5% அப்படின்னு வரும். எவ்வளவு? அப்போது நமக்கு என்ன ஆன்சரு? 62.5% தான் அந்த டோட்டல். ஓகேவா? அப்போது option A is the correct answer. ஓகேவா? Option A is the correct answer. Okay,
ஒன்றுமே இல்லை, டோட்டல் வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுனுடைய டோட்டல் முதல்ல கண்டுபிடிச்சிக்கணும். பாய்ஸ் கேர்ள்ஸ் டோட்டல் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ரெண்டையும் ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு டோட்டல் கிடச்சிரும். டோட்டல் வந்து 100ஆல் வந்து மல்டிப்ளை பண்ணோம்னா பர்சன்டேஜ் கிடச்சிரும். ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். 4 1/3 + 3 1/6 - 5 1/9 அப்படின்னு கொடுத்துட்டு இது வந்து போட சொல்லியிருக்காங்க. இது வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருக்குது. இந்த மாதிரி கொடுத்தா எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போது மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இந்த 4 3 5ன்றது முழு எண்களாக இருக்குது. இதை மட்டும் தனியாக ப்ளஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத தனியாக நம்ம பண்ண முடியும். ஓகேவா? அப்போது 4 1/3 + 3 1/6 - 5 1/9ன்னு இருக்கா? இதில் நம்ம என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டுனா இந்த முழு எண்களை தனியாக எடுத்துக்கலாம். 4 + 3 - 5 அப்படியே எடுத்துக்கிறோம். 4 + 3 - 5 மட்டும் வெளியே எடுத்துக்கிறோம். மீதி இருக்கிறத அப்படியே போடணும். +1/3 + 1/6 - 1/9 அப்படியே போட்டுக்கிறோம். ஓகேவா? புரிஞ்சுதா? இப்போ இது எல்லாத்தையும் ப்ளஸ் ஃபஸ்ட்டு முழு எண்களை நம்ம வந்து போட்டு பார்க்கலாம். இதில் 4 5 போச்சுன்னா -1, மீதி வந்து 2 வரும். அப்போது இங்கே வந்து 2 வந்துருச்சா, இதை அப்படியே வச்சுக்கலாம். ப்ளஸ் இது இருக்கு இல்லையா, இதை வந்து எல்சிஎம் கண்டுபிடிச்சி நம்ம போட்டுக்கலாம். அப்போ எல்சிஎம் என்ன வரும்? இதுக்கு எல்சிஎம் வந்து 3 6 9க்கு எல்சிஎம் என்ன வரும்? 12 18 வரும்னு நினைக்கிறோம். 3 வெளியே எடுத்துட்டா 1 3 3 2 3 6 3 3 9 2 3 6 6 3 18. அப்போ எல்சிஎம் எவ்வளவு? 18. ஓகேவா? அப்போது எல்சிஎம் வந்து எவ்வளவு? 18 வரணும். இங்கே எவ்வளோ போட்டால் 18 வரும்? 6 3 18. அப்போ 6ஆல் பெருக்கணும். 6 ப்ளஸ் இங்கே வந்து 6 3 18. அப்போ இங்கே 3 வரணும். மைனஸ், இங்கே மைனஸ் இருக்க மைனஸ் போட்டோம். இங்கே 2 போட்டால் 18 வரும். அப்போ 2. ஓகேவா? மீதி வந்து அப்படியே போடுறோம். 2 ப்ளஸ் 6 3 9, 9ல் 2 போச்சுன்னா 7. அப்போ 7/18. ஓகேவா? இப்போ இது எப்படி இருக்குன்னா இதை வந்து இப்படி எழுதிக்கலாம். 2 7/18. ஓகே, 2 7 by 2 + 7/18னாலும் ஒன்று தான், 2 7/18னாலும் ஒன்று தான். அப்போ ஆன்சர் is 2 7/18. ஆப்ஷனில் இருக்கா? 2 இல்லை இல்லை இல்லை. அப்போ ஆன்சர் is option D, இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் என்னது? 2 7/18. ஓகே, புரிஞ்சுதா? இந்த மாதிரி மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா முழு எண்களை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம கூட்டிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ஃப்ராக்ஷனில் இருக்கிற தனியாக வச்சு எல்சிஎம் கண்டுபிடிச்சி கூட்டி கழித்து போட்டுக்கலாம். ஓகேவா? புரிஞ்சுதா?
அந்த வீடியோவும் பாருங்கள். சம்ஸும் வீட்டிலே நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.